ஓ, வந்துட்டீங்களா எல்லாரும்? ம், இப்படித்தான் அன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தர் என்னை கூப்பிட்டுட்டு வந்தார். நான் அப்போ ஜபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஐயா வாங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டேன். என் பேர் யோகேந்திர லிங்கம், நான் கனடாவிலேருந்து வரேன் அப்படின்னார். வாங்க அப்படி உட்காருங்க அப்படின்னு. அம்மா எனக்கு உங்ககிட்ட ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னார். என்னங்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு ரஹேல் ஒன்று வாங்கணும், ஜபமாலை வாங்கணும்னார். ரஹேலா? உங்களுக்கு யார் சொல்லிவிட்டாங்கன்னு? எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பஞ்சாபிக்காரங்க, அவங்க ஹிந்தி பேசுகிறவங்க, அவங்க சொன்னாங்க ரஹேல் வாங்கிட்டு வாங்க அப்படின்னுட்டு. ரஹேல்னா என்னம்மா அப்படின்னார். ஒரு நிமிஷம் யோஜனை பண்ணேன், எதுக்கு அப்படின்னு கேட்டேன். ராமாயணம் இன்னும் தேவார பாடல்கள்லாம் வைக்கிறதுக்காக. ராமாயண புத்தக ஸ்டாண்டுன்னு சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு பேர் தெரியலைங்க. எல்லாம் கிடக்க கடைசியில் இது என்னடான்னு பார்த்தா இதுதாங்க ரஹெல்னு அவர் சொன்னது. வடக்கே வந்து ரஹெல்னு சொல்கிறாங்க, நம்பூரில் இதை சிக்கு பலகைங்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டால், நம்மளுடைய சிக்கலெல்லாம் தீருவதற்காக அந்த தெய்வீக புத்தகங்களை வைக்கும் இது ராமாயண ஸ்டாண்டுன்னு சொல்கிறாங்க. ஸ்டாண்ட் எதுக்கு இங்கிலீஷில் சொல்லணும்? ராமாயண பலகை அல்லது பகவத்கீதை படிக்கிற பலகை. இப்போ நான் வச்சிருக்கிறது தேவாரம் அடங்கன் முறை அப்படின்னா அத்தனை தேவார பாடல்களும் இதில் இருக்குது. இதில் ஒன்று கவனிச்சிங்களா? இதுலேருந்து ஒரு பட்டு கயிறு இருக்கும். இது எதுக்கு அப்படின்னு அந்த வந்தவர் கேட்டார். நான் சொன்னேன், இதில் பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு. இந்த ரெஹல்ங்கிறது எந்த ஒரு ஹோலி புக்கையும், அதாவது புனிதமான எந்த ஒரு புஸ்தகத்தையும் கீழே வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக இது அழகான ஒரு இதுக்குன்னு செய்யப்பட்ட ஒரு பலகை. இதில் ஒரே பலகாயில் இதை குடைவாங்க. அதனால தான் ஒரே பலகாயில் இப்படி அப்படி பண்ணுறதுனால தான் அது பேர் சிக்கு பலகைன்னு பேர் வச்சுருக்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லை, இதில் ஒரு பட்டுக்கயிறு இருக்கும்னுட்டு. முன்பு ஒரு காலத்தில் திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வந்தார். மந்திரமாவது நீர் பாடி அந்த அரசனுக்கு நோயெல்லாம் தீர்த்தார். அப்புறமா அங்கிருந்த சமணர்கள் சொன்னாங்க, உங்களுக்கும் எனக்கும் ஒரு போட்டி, உங்களுடைய பதிகத்தை எடுத்து நெருப்பில் போடுவோம், எங்களுடைய பாடல்களையும் அதில் எழுதி போடுவோம், எது எரியாமல் இருக்கோ அந்த கட்சி தான் ஜெயிச்சது, அந்த மதம் தான் சிறந்ததுன்னு அந்த காலத்தில் இப்படியெல்லாம் வாதம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்ணாராம், தான் தன்னுடைய பாடல்களோட ஏடு இருக்கும்ல, புஸ்தகம் கிடையாது, ஏடுல கயிறு சாத்தி பார்த்தது அப்படின்னு ஒரு வழக்கம். கயிறு சாத்தி பார்த்தல் அப்படின்னாக்க அப்படி கண்ணை மூடிக்கிட்டு இறைவனை நினைச்சிட்டு, இறைவா நீ எந்த பதிகம் எடுத்து தரையோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கயிறு சாத்தின உடனே அந்த ஏடு எடுத்து பார்த்தா திருநள்ளாற்று பதிகம் வந்ததாம். போகமார்த்த பூன்முலையாள் தன்னோடும் பொன்னகலம்னு ஆரம்பிக்கிற அந்த பாட்டு ஆகமார்த்த அந்த பைங்கண் வெள்ளேறை உடைய அந்த பரமசிவனுடைய பாடல் திருநள்ளாறு பதிகம் அதுல இருந்த உடனே அவர் அதை நெருப்பில் போட்டாராம். அது எரியலைங்கிறதுனால இன்னைக்கும் அது பேர் பச்சை பதிகம்னு பேர். பச்சை பதிகம்னா அந்த அந்த ஏடு எரியலைன்னுட்டு. அதை மனசுல கொண்டு என்ன பண்ணுவாங்க சைவர்கள், ஏதாவது ஒரு விஷயம் கேட்கணும்னா, இப்போ ஒரு வீட்டில் ஒரு குழந்தை படிக்கிறதுக்கு நான் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவங்க சாமி கும்பிட்டு திருநீர் இட்டு இப்போ இந்த அடங்கன் முறையை அவங்க கையில் எடுத்து பக்தியோட ஒரு கயிறு எடுத்து சாத்தி பார்ப்பாங்க. இப்போ இந்த இடத்துல அப்படி சாத்தி அதை இறைவா இது உன்னுடைய திருவுள்ளம் சொல்லிட்டு இந்த கயிறு எங்கே இருக்கோ அந்த எடுத்து பாட்டை எடுத்து பார்ப்பாங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவேன்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த பையனுக்கு சாமியே துணைக்கு போறாராம், தாராளமாக அவன் வெளிநாடு போகலாம் அப்படிம்பாங்க. அந்த பாடல் வர வரிகளை வச்சு ஒரு சகுனம் மாதிரி இதை பண்ணுறது தான் அதுக்கு வந்து கயிறு சாத்துதல் அப்படின்னுட்டு பெரியவங்க இன்றைக்கும் பண்ணுறாங்க. அது இது வந்து ஒரு தெய்வம் அப்படின்னு நினைக்கிற பொழுது அது சொல்கிற வாக்கு நிஜமாத்தானே இருக்கணும். அதுக்கு என்னங்க, உங்களுக்கு வந்து இந்த ரஹேல் வாங்கி தந்துடுறேன், அவர் சொன்னதுனால இது ரஹேல்ங்கிறேன், இல்லைன்னா இந்த ராமாயண கட்டை வாங்கி தரேன், அப்புறம் என்ன வேணும்னு கேட்டேன், ஜபமாலை வேணும் அப்படின்னாரு. ஜபமாலைங்கிறது எதுக்கு அப்படின்னு கேட்டேன். நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க நான் சொன்னேன்னா.